Hi friends, welcome to Yashikar. மகாநதியோட shooting மூணு தேதி ஆச்சு. ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆன உடனே ஷூட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய அப்டேட்ஸ் வந்து ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட்லேருந்து வந்துடும், எப்படியாவது நம்மளுக்கு தெரிஞ்சிரும். ஆனால் இந்த டைம் வந்து மூணு தேதி ஆகியும் ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரியே தெரியலை. என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட Director வந்து ஃபாரின் ட்ரிப் வந்து போயிருக்காரு ஃபேமிலியோட. அதோட லொக்கேஷன்லேருந்து அவங்க ஃபாரின்லேருந்து ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, vacation time அப்படின்னு சொல்லி. அப்புறம் தான், ஓ நம்ம Director இல்லையா, அதனால தான் ஷூட்டிங் வந்து தள்ளி போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி. எஸ், லாஸ்ட் டைமே வந்து கொஞ்சம் ஸ்டோரிஸ் வந்து அதிகமாக தான் ஷூட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆல்ரெடி நம்மளே சொல்லியிருந்தோம், நிறைய ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க, ஒரு வேளை சண்டே ஸ்பெஷல் எபிசோட் மாதிரி வருமோ அப்படின்ட்டு. அது சண்டே ஸ்பெஷல் எபிசோட்காக எடுக்கல போல இருக்குது, இவங்க வெக்கேஷன் போகிறதுனால கொஞ்சம் ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க போல இருக்குது. இன்னைக்கு ப்ரமோ வந்திருந்தது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட காவேரியோட அம்மா வீட்டில் வந்து தண்ணி வரல அப்படின்றதுனால, பழுப்பும் உடஞ்சிருக்கு அப்படின்றதுனால ஃபேமிலியோட வந்து எங்கள் வீட்டில் தங்குங்க அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு. இங்கே ராகினி வந்து ஸ்கோர் பண்ணுற மாதிரி அவங்க மானஸ்தங்க, அவங்க வரமாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லவே, என் பொண்ணு வீட்டில் வந்து தங்குறதுக்கு எனக்கு என்ன கூச்சம் அப்படின்னு சொல்லி வந்துடுறாங்க. என் மாப்பிள்ளை தங்கமான மனுஷன் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. பாடுறா பாடுறா அப்கமிங் யமுனாவும் நர்மதாவும் இங்கே வீட்டில் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான் போல இருக்குது. ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா. அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் இருக்குது. மேபி நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் மாதிரி ஷூட்டிங் வந்து எனக்கு தெரிஞ்சு ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி மூணு தேதி ஆயிடுச்சு. இந்த மாதத்துக்கான ஷூட்டை வந்து எடுத்து வச்சே ஆகணும். சுவாமி வந்து அடுத்த ஃபிஃப்டீன் வந்து வேற ஒரு ஷூட்டிங்க்கு வந்து போயிடுவார். அதனால ஷூட்டிங் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும். ஒரு சிலர் வந்து என்கிட்ட Director மாறிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் இல்லை, பிரவீன் சார் தான் Director.